அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பிரபஞ்ச அலைவரிசை, அந்த அலைவரிசை எண்ணையும் அந்த அலைவரிசையும் கண்டுபிடிக்காம தான் நிறைய பேர் எல்லா விஷயங்களும் பர்ஃபெக்டாக இருந்தாலும் சில விஷயங்களில் வந்து கோட்டை விட்டு தோற்று போயிட்டாங்க. அந்த அலைவரிசையை பிடிக்க முடியாமல். நாம் பிடிப்போம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். இது அதற்கு இது வந்து ஏதோ ஒரு புக்கிலேருந்து எடுத்த விஷயமா நினைக்காதீங்க. இது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த விஷயம். நம்ம ரெண்டு, அதை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ஆறு விஷயங்கள். ஒன்று, நான் இப்போ இந்த ப்ரோக்ராமில் அந்த யூஎஸ் டாலரால் பிரச்சனை வந்தது. சிலர் கொடுத்தாங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேன். அது பரிசு பெறுபவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம்ட்டு. அதனால் அடுத்த முறை எப்பயோ ப்ரோக்ராம் பண்ணாங்கன்னா நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், யூஎஸ் வந்து ஒரு ஆயிரம் ஒரு ஒரு யூஎஸ் டாலர் ஆயிரம் யூஎஸ் டாலர் எடுக்க சொல்லிட்டேன். ஆயிரம் பேர் வந்தாலும் ஆயிரம் பேருக்கும் தனித்தனியாக கொடுத்துருவோம். ஒன்லி திங், இது எதுக்கு சிரமம், அவங்க அதுதானே வேணும், நூறுரூபா கொடுத்து வாங்கிட்டோம். என் கையில் வாங்கினா நூறுரூபா கொடுத்து அது நூறுரூபாவை இதில் கவுண்டரில் கொடுத்துட்டு இன்னொரு நோட்டை என்கிட்ட வாங்கிட்டோம். வரும்போதே நூறுரூவா வாங்கிட்டு யாரெல்லாம் உள்ளே வராங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்லிப்பு கொடுத்துட்டா நாங்கள் யூஎஸ் டாலர் கொடுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய அன்பு சகோதரி ஒருத்தவங்களுடைய குழந்தைகிட்ட சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ நம்பர் ஒன், அவங்கள்ட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் சொல்லியிருக்கேன். இன்னொரு வேறு ஏதாவது யூஎஸ் வரும்போது ஒன் டாலர் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நம்பர்ஸ் கேட்டால் கொடுக்க போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நமக்கு இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குது. ஸோ நான் இப்போயே ப்ரிப்பேர் பண்ணுறேன், இந்த தப்பு நெக்ஸ்ட் டைம் நடக்கூடாதுன்ட்டு. அப்புறம் ரெண்டாவது வந்து சேகரன் அப்படின்னு ஒருத்தர் வந்து நேற்று ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை நான் வரவேற்கிறேன். அதில் அது என்னென்னா வந்து டிஃப்ரெண்ட் பீப்புள் டிஃப்ரெண்ட் பிளேசஸ்லேருந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸை நீங்கள் அதை வந்து ஹேண்டில் பண்ண விதமெல்லாம் சொல்லி அப்ரிஷியேட் போட்டு அப்ரிஷியேட் பண்ணிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க நிறைய அவங்க கூட பேசணும்னு ஆசைப்பட்றாங்க, பேசினா அது கான்ஃபிடென்ஸ் வரும்னு நினைக்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து அவங்க லைஃப்பில் நடந்த விஷயங்களை சொல்ல வராங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அது நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க, சொல்லியிருந்தாங்க. நான் அதுவும் அந்த கமெண்ட்டை அட்மையர்னு சொல்லிட்டேன். என்னென்னா, நமக்கு வந்து இது வந்து கம்பைண்டாக பண்ணதுனால எனக்கே எனக்கான டைம் கிடையாது, இது வந்து எனக்கே எனக்கான ஸ்பேஸ் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நான் ஐ செட் முதலே சொல்லிட்டேன், நிறைய வீடியோஸில் கேள்விகளை ஷார்ப்பாக கேளுங்க, முன் பின் இந்த புகழ்ச்சுரையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அந்த விஷயம் நடந்தது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணும்போது சாரோட அட்வைஸ் படி நான் அவங்க சொன்னதெல்லாம் நான் பண்ணணுன்னா அது தனி ப்ரோக்ராமாக பண்ணால் தான் நடக்கும். நிச்சயமாக நான் பண்ணுவேன். அது ரொம்ப ஒரு பர்ஃபெக்டாக முழுக்க முழுக்க ரகசியங்கள் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். We will do it. Number two வந்து அந்த நான் வந்து அப்படி சொன்னதுக்கு காரணம் அந்த அன்வான்ட் பேச்சு வந்து நம்ம டைமை சேவ் பண்ணுன்றதுக்காக, அதை கட் பண்ணணும்னா நம்ம டைம் சேவ் சேவ் பண்ணுன்றதுக்காக தான். ஸோ அதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ அண்டு மூணாவது விஷயம், அதை ஏன் கட் பண்ணேன்னா, முகஸ்துதி சொக்கலிங்கத்தால் நல்லா இருக்கேன், அவரால் இந்த மாற்றம் வந்தது, இது வேண்டாம், ஏதோ நான் ஏதோ அந்த முகஸ்துதியும் எனக்கு வேண்டாம். ரெண்டாவது அது வந்து ஒரு அவங்க சொல்கிறது அவங்க பார்வையில் உண்மையாக இருந்தால் கூட திரும்ப திரும்ப யாராவது ஒரே விஷயத்தை பத்து ஒரே விஷயத்தை பத்து பேர் வெவ்வேறு கோணத்துலேருந்து சொன்னால் அது ஏதோ வந்து பில்டப் நிகழ்ச்சியாக இருக்கும்னால தான் நான் வேணாம்னு சொல்கிறது. பட் டெஃபினட்டாக இதை நான் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணிக்கிறேன். நல்ல அறிவுரை சொன்ன உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ரெண்டு. மூன்றாவது வந்து அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சமீபத்தில் திருச்சியிலேருந்து கரூர் போயிட்டுருந்தேன். அந்த இடம் சரியான ஞாபகம் இல்லை. கரூருக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி, கிருஷ்ணராயபுரத்துக்கு முன்னாடின்னு என்னால் ஷூராக சொல்ல முடியும். ஃப்ரெஷ் ஆக்ஷன் பார்த்தேன். அதாவது ஒரு ஆக்ஷன் நடந்த ஒரு நிமிஷத்தில் பார்க்குறேன். என் கண்ணு முன்னாடி தான் அந்த கீழே விழுந்த பெண்ணை வந்து கூட்டு போகிறாங்க. ரெண்டு பொண்ணு, ஒரு புடவை கட்டின ஒரு பெண்மணி, சுடிதார் போட்ட ஒரு பெண்மணி. அவங்க உயிரோடு இருக்காங்களா எனக்கு தெரியாது. ஆம்புலன்ஸ் தான் அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு தான் வந்தது. ஒரு ஓரமாக ரோட்டு ஓரமாக போட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இடுப்பு எலும்பு கம்ப்ளீட்டாக உடஞ்சதாக தூக்குனவங்க சொன்னாங்க. அப்புறம் அந்த சுடிதார் போட்ட பெண்மணிக்கு அடி செம்ம அடி, ஒரு கார் வந்து மோதிடுறாங்க. எப்படி யார் மேலே தப்புலாம் எனக்கு தெரியாது. ரெண்டாவது வந்து அந்த அந்த பெண்மணி நிறைய வீட்டுக்கு பொருள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, எல்லாம் சிதறி கிடந்தது. ரெண்டு பேருமே அன்கான்ஷியஸ், தலையெல்லாம் நல்லா அடி, யாருமே ஒன்றும் பண்ண முடியல. இதில் ரெண்டு விஷயங்கள் என்னென்னா, பெண்களுக்கு நான் சொல்கிறது, எல்லாருக்குமே நான் சொல்கிறது, இன்ஃபேக்ட் வந்து செல்ஃபோன் பேசிட்டு வண்டி விட்டாங்க. இவங்க கேஸ் அது அப்படி இருந்ததா தெரியாது எனக்கு. இருந்திருக்க அந்த கார்காரன் கூட செல்ஃபோன் பேசிட்டு வண்டி மேலே விட்டுருக்கலாம். இவங்க வந்து அந்த இடத்துல திரும்புறதுக்கும் வழி கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு நேர் ரோடு, எங்கேயும் ரைட்டில் லெஃப்ட்லாம் எங்கேயும் ரோடு கிடையாது. அந்த ஸோ இது வந்து கா ஒரு காஷன் கொடுக்காம ஏதாவது ரோடு சிக்னல் ரோடு சிக்னல் எதுவும் சென்ஸ் இல்லாமல் தவறு நடந்திருக்கலாம். மூன்றாவது விஷயம் வந்து ஓவர் ஸ்பீடு. நாலாவது விஷயம் வந்து இது வந்து இப்போ ஓட்டுறவங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்லாம் நல்ல நாலேஜை ஷேர் பண்ணணும். வரவன் போகிறவனுக்குலாம் வந்து லைசன்ஸ் கொடுக்குறது தான் அந்த ப்ராப்ளம் இதற்கு அந்த மாதிரி ஆக்சிடென்ட்டுக்கு காரணமாக நான் பார்க்குறேன். நம்பர் ரெண்டு ரொம்ப முக்கியமானது, அந்த பெண்கள் வந்து அடிபட்டு கிடக்குறாங்க. நான் போய் சொல்கிறேன், ஐயோ எல்லாம் போங்க அந்த பக்கம் வந்து அவங்கள காற்று வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ வந்து அந்த இடத்துல இது போல் அடிபட்டிருக்க இடத்துல அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்டு என்ன பண்ணணும், தண்ணி கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? நம்பர் ரெண்டு வந்து அது போல் அடிபட்டிருக்காங்க, நாம் வந்து என்ன மாதிரி நம்மளோட பிஹேவியர் இருக்கணும் போன்ற விஷயங்கள் வந்து நாலேஜ் கிடையாது. எனக்கே அந்த நாலேஜ் இல்லை இப்போ நான் இவ்வளோ ட்ராவல் பண்ணாலும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்கூல்லேயே வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கணும். அதில் அட்லீஸ்ட் கல்லூரியில் தான் கற்பிக்கப்பட்டிருக்கணும். எல்லாருமே வந்து அந்த ஆக்சிடென்ட் அந்த பெண் கிடக்கிற அந்த இடத்த எவ்வளோ சீக்கிரம் கிராஸ் பண்ணி தான் டெஸ்டினேஷனுக்கு போகணுன்னு தான் பார்க்குறாங்க ஒழிய அந்த பெண்ணுக்கு ஒரு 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 சேஃபாக அனுப்பணும். ஆம்புலன்ஸ் அனுப்புனதுக்கப்புறம் போனால் கூட பிரச்சனை இல்லை. ரெண்டு நம்முடைய சகோதரிகள் ரெண்டு பேர் உயிருக்கு போராட்டிருக்காங்க. கண்ணால் கண்ணு உள்ளே போகுது. அந்த கோல்டன் ஹவர்ன்ற ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபிசிக்கலாக இது போல் விஷயத்தை நான் பார்த்துருக்கேன். ஸோ கவனம் இருக்கட்டும். நம்மளோட இதில் வந்து மேபி ஃப்யூச்சரில் நம்ம ஏதாவது சொல்கிற இடத்துல இருந்தாங்கன்னா இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தில் இந்த கல்வி ரொம்ப முக்கியம். ஆக்சிடென்ட் சம்மந்தமான நாலேஜ் எப்படி பிஹேவ் பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள், ரோட் சேஃப்டி வந்து எப்படி வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுறது, ராங் ரூட்டில் போகிறாங்க, நோ என்ட்ரியில் போகிறாங்க, செல்ஃபோன் பேச போகிறது, இஷ்டத்துக்கு திரும்புறது, சைட் மிரர் பார்க்காம ஓட்டுறது, இது போன்ற விஷயத்தில் பெரிய கவனம் கொண்டு வரணும். இன்ஃபேக்ட் வந்து தண்ணீர் சிக்கனம் வந்து ஒரு முக்கியமான பாடமாக இருக்கணுன்றலாம் நான் நினச்சிருக்கேன். காலம் பதில் சொல்லணும். நம்ம இருக்கிற காலத்தில் நிச்சயமாக இதெல்லாம் சட்டமாக மாறும். Let's wait and see. And நாலாவது வந்து பொதுவாக உங்கள் வீட்டுக்கு ஏதாவது பிள்ளைகள் வராங்க, குட்டி பிள்ளைகள் வராங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எவ்வளோ தான் அழகாக வீடு கட்டியிருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பென்சிலோ பேனாவோ இருந்ததுன்னா, இல்லை வந்து கையில் அழுக்கு இருந்தால் கூட செவுத்துல வைக்குதுன்னா உடனே அதட்டுறதுலையோ அந்த குழந்தைங்களை பிடிச்சி வைக்கலையோ அர்த்தம் கிடையாது. குழந்தைகள் குழந்தைகளாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கான உலகம் தனி உலகம். அந்த பென்சில் கிறுக்குனா சுண்ணாம்பை ஒயிட் வாஷ் பண்ணி pure white, pure maroon colour, ஏதோ ஒரு கலர் இருந்தாலும் அந்த குழந்தைகளோட கிறுக்கலுக்கு ஈக்குவலான ஒரு பெரிய ஆர்ட் வந்து ஒரு வீட்டில் எதுவுமே இருக்க முடியாது. நான் அது வந்து ஃபிசிக்கலாக சம் என்னுடைய லைஃப்பில் நடந்த சமயத்தில் நடந்த விஷயம். பெரியவங்க எல்லாருமே பதறாங்க, அதை இழுத்துருமா, அது உடஞ்சா உடஞ்சி என்ன டிவி ரெண்டு லட்சம் போனால் போயிட்டு போகுது, நம்ம பார்த்துக்கலாம். டிவி இழுக்கிறதுக்காக நம்ம வந்து அது சரின்னு சொல்லலை, மற்றபடி அது கையை வச்சு அழுக்காயிடும், கிறுக்கிடும் அப்படின்ற ஒரு பயம் நமக்கு கூடாது. குழந்தைகளை குழந்தைகளாக விடுங்க. அது வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறனால தான் இது போலலாம் செய்கைகள் பண்ணுது. அது அதனால் வந்து அதை வந்து ஒரு தவறாக பார்க்காதீங்க. அந்த குழந்தைகளை அதட்டாதீங்க. குழந்தைகளை பிடிச்சி வைக்கிறது, அதை வந்து கர்ஸ் பண்ணுறது போன்ற விஷயங்கள் வேண்டாம் என்பது என் தாழ்மையான கருத்து. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மெசேஜ் வந்து நிறைய பேருக்கு வந்து ஏதாவது யூடியூப் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஐயா, அதாவது வந்து உங்களுக்கு வந்து வாஸ்து பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நீங்கள் உடனே என்ன பண்ணுவீங்கன்னா அந்த வாஸ்து வீடியோ வந்து நூறு பேருக்கு அனுப்புவீங்க. உங்களுக்கு வந்து மருத்துவம் பிடிச்சிருக்கு, நூறு பேருக்கு அந்த நீங்கள் ஏதோ ஒரு வீடியோ மருத்துவம் சம்மந்தமாக பார்க்குறீங்க, வாஸ்து சம்மந்தமாக பார்த்தாலும் அதையும் அனுப்புவீங்க. நீங்கள் மருத்துவம் சம்மந்தமான ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதையும் அனுப்புவீங்க. முதல்ல இந்த மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுறதை நிறுத்துங்க. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய கேடுகெட்ட குணாதிசயங்களில் மிக சிறந்த மிக தலையாய நம்பர் ஒன் குணாதிசயம், அதிசிறந்த குணாதிசயம் சொன்னால் ஃபார்வர்ட் பண்ணுறது தான் மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமாக நான் பார்க்குறேன். உங்கள் டைமை நீங்கள் எப்படி வேணால் கில் பண்ணீங்க, ஆனால் அடுத்தவர்கள் நேரத்தை வந்து நீங்கள் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அனுப்புறதுனாலையோ ஒரு ஒரு ரீல்ஸ் அனுப்புறதுனாலையோ ஒரு ஷார்ட்ஸ் அனுப்புறதுனாலையோ அவங்க லைஃப்பில் எந்த மாற்றம் வரப்போ நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது உங்களோட கதை, அடுத்தவனுக்கு அதை பிடிக்கணுன்றதை இன்டெரக்டாக நிர்பந்திக்கிறது வந்து நல்ல ஒரு நட்பாக இருக்காது. அது வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் தான் இதை தொடர்ந்து பேணுவாங்க. ஸோ எனக்கு வந்து நான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் நானும் வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். நான் ஒரு கிவன் பாயிண்ட் ஆஃப் டைம் இது வந்து ஒரு எல்லை மீறி போச்சுன்னா நம்பர் பிளாக் பண்ணுறதுக்கு தவிர எனக்கு ஒரு வழி கிடையாது. எனக்கு எந்த வீடியோஸும் வேண்டாம், இது my humble request. அதே போல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் யாருக்கு வேணால் ஃபார்வர்ட் பண்ணுங்க, எனக்கு ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு பெரிய பேட் ஹேபிட்டு, அது ஒரு மூளை சரியில்லாதவங்களுடைய வேலையாக நான் பார்க்குறேன். ஸோ என்ன தயவுசெய்து அந்த வளையத்துலேருந்து எடுத்துருங்க. நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து வந்து இந்த தப்பை நீங்கள் யாருக்கும் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன துரோகம் வேணால் பண்ணிட்டு போங்க, மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணி ஏன் அடுத்து நான் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு. என்னோட நண்பர் ஒருத்தர் மினிஸ்டராக இருக்கார், இப்போ ஒருத்தர் ரொம்ப என் கூட படித்தவர், அவர்லாம் போட்டிருக்காரு, என்ன என்னோட அனுமதி இல்லாமல் என் குரூப்பில் எந்த குரூப்லையும் என்ன சேர்க்காதீங்கிட்டு. அவருக்கு அந்த டார்ச்சர் நம்பர் இருந்தாலே ஏதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்து விட்ருவாங்க. ஸோ அந்த ஃபோனால் பிரச்சனைகள் நிறைய இருக்குல்ல, இந்த ரெண்டு பிரச்சனைகள் பெரிய பிரச்சனையாக நான் பார்க்குறேன். கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த good morning message, good night message, அப்புறம் ஸ்டேட்டஸ் சூப்பரு, அப்புறம் வந்து ஃபார்வேர்டு வீடியோஸு அனுப்பாதீங்க, my humble request. And குழந்தை வந்து இல்லாதவங்களை பொறுத்த வரைக்கும், இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, குழந்தை இல்லைன்னு வச்சுங்களேன். நம்ம சமுதாயம் என்ன பண்ணுதுன்னா, அந்த குழ அந்த பெண்ணை பார்க்கும்போது இன்னுமா குழந்தை பிறக்கல, மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, ஏய் என்னடா இது, டாக்டர்கிட்ட போனியா, உடம்புல அவளுக்கு ப்ராப்ளமா உனக்கு ப்ராப்ளம், கிட்டத்தட்ட அந்த ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரையும் மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. இது மட்டும் போதாது, இது மட்டும் வந்து பத்தா பத்தாதுன்னு நினச்சிக்கிட்டு அந்த பெண்ணோட அம்மா அப்பா, அந்த பையனோட அம்மா அப்பா எங்கே பார்த்தாலும் இன்னுமா குழந்தை பிறக்கல, இன்னுமா குழந்தை பிறக்கல, ஏய் உனக்கு என்ன ப்ராப்ளம், நீ அந்த குழந்தை பிறந்த பிறகு நீ ஏதாவது பைசா பிரோஜனம் இருக்கா அந்த குழந்தைக்கு உன்னால? ஒரு பிரோஜனம் கிடையாது. நீ என்ன சொல்லணும்னா அட்லீஸ்ட் வந்து அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நிச்சயமாக குழந்தை பிறக்கணும், நான் அவங்க என்ன என்னோடய ப்ரேயர்ஸில் உங்கள் பொண்ணை வச்சுருக்கேன், என் ப்ரேயர்ஸில் உங்கள் பையனை வச்சுருக்கேன். இந்த வார்த்தைகள் எவ்வளோ அழகாக இருக்குது. இன்னுமா பிறக்கல, இன்னுமா பிறக்கல, அப்போ மாப்பிள்ளைகிட்ட ஏதாவது தப்பு இருக்குமா, இல்லை உன் பொண்ணோட தப்பு இருக்குமா, என்ன பண்ண போறீங்க, தப்புதே இருக்குன்னு வச்சுக்கலாம், என்ன பண்ண நம்ம என்ன கழட்ட போகிறோம், என்ன கழட்டுறதுக்கு இந்த கேள்விகள். உனக்கு இன்னுமா கல்யாணம் ஆகலை உன் பொண்ணுக்கு, உன் பையனுக்கு இன்னுமா கல்யாணம் ஆகலை, what is your problem? அது வந்து இப்போ பொண்ணை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ண மாட்டேன்னு எந்த அம்மா அப்பா நினைக்க போகிறல, பையனை வச்சுக்கிட்டு எந்த அம்மா அப்பாவும் என் பையனுக்கு கல்யாணம் ஆக போகிறேன்னு நினைக்க போகிறல. அமையல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் அமையல, அமையும். அப்போ பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் பாசிட்டிவாக சொல்லலாம், கட்டாயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். நான் நடக்கும்போது கல்யாணத்துக்கு வருவேன், குழந்தை பேருக்கு குழந்தை வந்து பியூட்டிஃபுல்லாக பிறக்கும், நான் வந்து ஆண்டாள்கிட்ட வேண்டிட்டேன், பெருமாள்கிட்ட வேண்டிட்டேன், சிவன்கிட்ட வேண்டிட்டேன், இது அண்ணாமலையார்கிட்ட வேண்டிட்டேன், இது போல் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? ஸோ கொஞ்சம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிப்போம். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய பிரபஞ்ச விதிகளை எப்படி பிரபஞ்ச அலைவரிசையை நம்ம வந்து ஒரு ஒத்து போகிற மாதிரி விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம இப்போ பார்த்துருவோம். அது வந்து இது இதில் வந்து என்ன முக்கியமான விஷயம்னா, இது இந்த இந்த உண்மை தெரியாமல் நிறைய பேர் வந்து சீக்ரெட் ஃபெயிலியர், ரகசியம் என்ற கான்செப்டே தப்புண்டு. நான் ரகசியம் ரோண்டா பையனோட இதை சொல்லலை, இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சனால அந்த விஷயத்த சொல்கிறேன். ஈர்ப்பு விதி ஃபெயிலியர்லாம் சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் உண்டு. அது அப்படி இல்லை, அவங்க வந்து முயற்சி எடுக்கல, அவங்க அதுக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தலை. இப்போ நான் வந்து தமிழில் வந்து சாப்பிட்டீங்களா நல்லா இருக்கீங்களான்னு ஒரு பெங்காலிக்கிட்ட கேட்குறேன். அந்த பெங்காலிக்கு தமிழ் தெரியாது. அவன் வந்து எப்படி வந்து புரிஞ்சுப்பான்? சாப்பிட்டியாடா மச்சி அப்படின்னு கேட்குறானா, அவனுக்கு ஒன்றும் புரியாது. கியாங் கியாங் கேட்பான். அதாவது இதே சாப்பிட்டியா அப்படின்னா நைன்னு சொல்லலாம், ஒருவேளை சைகையால். அப்போது நமக்கு பெங்காலி தெரிஞ்சதுன்னா பெங்காலியில் சாப்பிட்டியா அப்படின்னு நம்ம கேட்குறோன்னா அவனும் சாப்பிட்டேன்னு சொல்லுவான். அப்போ இதுதான் இந்த பிரபஞ்ச அலைவரிசைக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள். நமக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியும், பிரபஞ்சத்துக்கு ஒரு லாங்குவேஜ் தெரியும். நமக்கு ஏதாவது வேணும்னா பிரபஞ்ச லாங்குவேஜோட நம்ம பிரபஞ்ச லாங்குவேஜை நம்ம கற்றுக்கணும். அந்த லாங்குவேஜ்னால் ஏதோ Hindi Hindi school, Tamil school, Tamil class, Hindi கிளாஸில் போய் கற்றுக்கிற விஷயம் இல்லை, ஃப்ரெஞ்சு கிளாஸ் போய் கற்றுக்கிற விஷயம் இல்லை. இது கொஞ்சம் மாற்றி சில விஷயங்களை டியூன் பண்ணிக்கிட்டால் அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம அடாப்ட் ஆகிடுவோம், அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம மேட்ச் பண்ணுவோம், அந்த ஃப்ரீக்குவன்சி நம்ம மெர்ஜ் ஆகிடுவோம். அவ்வளோதான் முதல் விஷயம். ரெண்டு விஷயங்கள் நீங்கள் யார் என்பதை காண்பிக்கும். ஒன்று, நான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன், அப்புறம் தமிழில் சொல்கிறேன். Your your determination when you have nothing. உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, அப்போ உங்களோட உறுதி, நீங்கள் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கீங்கன்ற ஒரு விஷயம், அதுதான் நீங்கள் யார் காமிக்கும். ஸோ அகைன் திரும்ப சொல்கிறேன், your determination when you have nothing. Number ரெண்டு, your attitude when you have everything. உங்கள் அணுகுமுறை, உங்களுக்கு எல்லா விஷயங்களும் இருக்குது, அப்போ நீங்கள் எப்படி எல்லாருக்கும் அணுகுறீங்க, உங்களோட அணுகுமுறை எப்படி இருக்குன்றது ரெண்டு விஷயங்கள். அப்போது ஒரு மனிதன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு விஷயங்களுக்கும் இந்த பிரபஞ்ச அலைவரிசைக்கும் பெரிய சம்பந்தம் உண்டு. நீங்கள் பணம் அதிகமாக இருந்து பயங்கர ஸ்ட்ராங்கான ஆளாக இருக்கும்போது சாஃப்டாக இருங்க, எனக்கு மேலே ஆயிரம் பேர் கண்டவனா எண்ணத்தோட இருங்க.
ஆட்டம் போடக்கூடாது, அடங்கி போயிடுவோம். அதே போல் நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை, ஆனாலும் மனசில் உறுதி இழக்காமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் எதுக்கு உயிர் வாழணும், செத்து போயிடலாம், நான் எதுக்கு உயிர் வாழணும். அது திரும்பவும் சொல்கிறேன், செத்து போகிறது ரொம்ப இலகுவான விஷயம். சாவதற்காக நீங்களும் நானும் பிறக்கலை. நம்ம பிறப்பு எப்படி வந்து தானாக நடந்ததோ இறப்பும் தானாக நடக்கட்டும். அதை நாம் வந்து அதை தொடக்கூடாது, நாம் முத்தமிடக்கூடாது, நான் முத்தமிடக்கூடாது நாமளே போய். அப்போ அந்த இறப்பு வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த இறப்பு எப்படி இருக்கணும்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து சாதித்த பிறகு, சாதனைகள் பல புரிந்த பிறகு, பணம் வந்து லட்சம் கோடின்னு சம்பாதிச்சு எல்லாருக்கும் தான தர்மங்களை செய்து, குறிப்பாக வந்து ஆன்மீகத்தில் வந்து இந்த கோயிலுக்கு போனால் அதெல்லாம் நான் சொல்லலை, எல்லா இடத்துலையும் அன்னதானம் என்பது பசியோடு ஒருத்தன் தூங்கக்கூடாதுன்ற ஒரு நிலையை உருவாக்கணும். படிப்பு இல்லாமல் ஒருத்தன் இருக்கக்கூடாது. சாதி மதம் ம சமயமற்ற ஒரு ஒரு பிளாட்ஃபார்மை நம்ம கிரியேட் பண்ணுன்ற ஒரு நிலைக்கு நம்மளை உயர்த்தணுன்ற அதுதான் சாதனையாக நான் பார்க்குறேன் என் பார்வையில். அப்போ அது நடக்கணும்னா இந்த ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டு விஷயங்களை ஒன்றும் இல்லாதப்போ ஸ்ட்ராங்காக இருங்க, எல்லாம் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த்தாக இருங்க, கிரவுண்டடாக இருங்க. அது உங்களால் இது போல் நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களால் அந்த அலைவரிசையை நீங்கள் வந்து பிடிச்சிட முடியும். ஒன்று. ரெண்டாவது, நான் திரும்பவும் சொல்கிறேன், I started alone, I suffered alone, I failed alone, I failed alone, I will succeed alone. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் தனியாக தான் வந்தேன், நான் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கேன், நான் நிறைய இடங்களில் ஃபெயிலியராக இருக்கேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்ற ஒரு மன உறுதி உங்கள் எல்லோருக்குமே இருக்க வேண்டும். அப்போ இந்த இந்த மன உறுதி தான் வந்து எனக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கேன் தனியாக இருக்கேன்னு பயப்படாதீங்க. தனியாக இருக்கிறது பெரிய கெத்து. சிங்கம் சிங்கிளாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆள். அதனால தான் கடவுள் உங்களை தனியாக வைத்திருக்கின்றார், உங்களை யாரோடையும் சேர்க்காம. It means என்னன்னா உங்களுக்கு பவுண்டரி இல்லாத வாழ்க்கை, எல்லை இல்லாத ஒரு சுதந்திரம். அப்போ என்ன வேணால் நீங்கள் சாதிக்கலாம், சாதிக்கணுன்ற பட்சத்தில். ஸோ இது ரெண்டாவது விஷயம். அப்போது அந்த தனிமை, தனியாக அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நெகட்டிவாக இருக்கக்கூடாது, பாசிட்டிவாக பார்க்கப்பட வேண்டும். இது அலைவரிசையை வந்து பிரபஞ்ச அலைவரிசையை பிரபல பிரபஞ்ச அலைவரிசையை உங்களை சேர்க்கக்கூடிய ஒரு செயலாக இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். மூன்றாவது, என் நண்பன் அப்பப்போ ஒரு கமெண்ட் அடிப்பான், ஏதாவது ஒரு நல்லா சர்க்காஸ்டிக்காக பேசுவான். செலவாகும்னு சொல்லிட்டு அனிமுனுக்கு தனியாக போனேன் நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த கஞ்சத்தனம், அதாவது கஞ்சத்தனத்துக்காக பணம் செலவாயிடுறதுக்காக எவனா அனிமூனுக்கு தனியாக போனோன்னா அது பேர் அனிமூனில் தனி மூணு தானே. அப்போது இப்போ கூட ஒரு ப்ரோக்ராமில் ஒரு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, என் கணவர் வந்து எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா லவ் பண்ணி தான் பண்ணிட்டாரு கல்யாணம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட பேசவே மாட்டார், என் கூடயே இருக்க மாட்டார், அப்புறம் எப்படி பிள்ளை பிறக்கும்? இப்போ இது போல தான். இது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹனிமூன்னும் போது கணவனும் மனைவியும் சேர்ந்து போகணுன்ற ஒரு இடம், ஒரு கல்யாணம் ஆன பிறகு அப்படின்னும் போது இது இடத்துல அந்த இடத்துல சிக்கனம் பார்த்துட்டு நான் தனியாக போயிட்டு வரேன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அது எவ்வளோ முட்டாள்தனம் கேலி கூத்தான விஷயன்றது உங்களுக்கு புரியும். அப்போது பிரபஞ்ச அலைவரிசைக்கும் இந்த கஞ்சத்தனத்துக்கும் பெரிய தொடர்பு உண்டு. நீங்கள் பிரபஞ்ச அலைவரிசை என்ன நீங்கள் இப்போ நீங்கள் மெர்ஜ் ஆகணும், அந்த எண்ணெய் என்ன கண்டுபிடிக்கணும்னா உங்கள் கஞ்சத்தனத்தை இன்றோடு மூட்டை கட்டி விடுங்கள். லாவிஷாக இருங்க. உங்கள் நான் சொல்கிறது அந்த கோயிலுக்கு போனால் இதுக்கு போனால் அதுக்கெல்லாம் நான் சொல்லலை. உங்கள் மனைவிக்கு லாவிஷாக இருங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு லாவிஷாக இருங்க, உங்களுக்கு நீங்கள் பணக்காரனாக நீங்கள் சந்தோஷமாக செலவு பண்ணுற மாதிரி இருங்க. இல்லை செலவு பண்ணால் இப்போ நாளைக்கு நான் கஷ்டப்பட்டால் என்ன வரும்னா அந்த எண்ணமே உங்களுக்கு கஷ்டப்பட வைக்கும். நீங்கள் எவன் செலவு பண்ணுறானோ அவன் தான் நல்லா இருப்பான். இறைக்கிற கிணறு தான் சுரக்கம்ன்றதை புரிஞ்சுங்க. தயவு செய்து கஞ்சனத்தை கஞ்சத்தனத்தை அறவோடு தவிர்த்து விடுங்கள், அறவே தவிர்த்து விடுங்கள். நாலாவது வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக பிரபஞ்ச பிரபஞ்ச குறிப்புகளுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்குது, அது ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து இந்த இதுதான் வந்து மிக சிறந்த ஒரு வாக்கியமாக நான் பார்க்குறேன். நெசவு செய்ய தொடங்குங்கள், கடவுள் உங்களுக்கான நூலை நிச்சயமாக கொடுப்பார். Begin to weave begin to weave and God will give you the thread அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் நீங்கள் நெசவு பண்ணால் உங்களுக்கு நூல் வேணும். நீங்கள் நெசவு செய்ய தொடங்குறா தொடங்கு, உனக்கு கடவுள் நிச்சயமாக நூலை கொடுப்பார். அப்போ நீ வந்து செயல்பட ஆரம்பிச்சுன்னா பிரபஞ்சம் வந்து உன்னோட இயங்க ஆரம்பிச்சிடும், உன் அலைவரிசையோடு அது ஒத்து உன் கூட ஓடி வர ஆரம்பிச்சிடும். ஆகவே தயவுசெய்து செயல்பட துவங்குங்கள் அப்படின்றதான் அதுக்கான விஷயம். நீங்கள் செயல்பட துவங்கிட்டீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு உங்களோட பிடிச்சி பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும். திரும்பவும் ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் வந்து வீவ் பண்ணணும், நான் வந்து நெசவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை உடனே செய்யுங்க. கடவுள் நெசவு செய்வதற்கான நூலை கொடுப்பார்ன்றதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இது நாலாவது விஷயம். ஐந்தாவது, ஒரு காரியத்தை இடைவிடாமல் தினம் தினம் செய்வது மிகப்பெரிய வித்தியாசத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒன்றுமே செய்யலை, இப்போ உங்களுடைய உங்களுக்கு வந்து மார்க் பத்துன்னு வச்சுங்க. நீங்கள் தினம் தினம் ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் நூறு நாள் கழிச்சு பார்த்தோன்னா அதே பத்து தான் இருப்பீங்க. அளவு அளவுகோல் இதே ஒரு நாளைக்கு பாயிண்ட் ஜீரோ ஒன் மட்டும் நீங்கள் பண்ணுறீங்க, கொஞ்சமாக பண்ணுறீங்க ஒரே வேலை. இப்போ நூறு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து நூற்றி ஒன்று ஆக மாறிவிடும். ஐம்பது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் ஆகிடும். நூறு நாள் கழிச்சு தான் அது ஒன் பாயிண்ட் ஜீரோ ஆகிடும். அப்போ நூறு என்பது நூற்றி ஒன்று ஆகும். அப்போ நூறுக்கும் நூற்றி ஒன்றுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல, நூறு கோடிக்கும் நூற்றி ஒரு கோடிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
நூறு டிகிரிக்கும் நூற்றி ஒரு டிகிரிக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, நூறு மீட்டருக்கும் நூற்றி ஒரு மீட்டருக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, நூறு டன்னுக்கும் நூற்றி ஒரு டன்னுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அப்போது அந்த ஒரு அந்த ம மைல் அந்த ஒன் டிகிரி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த நைன்டி நைன் டிகிரி வரைக்கும் அது வந்து நீர் ஆவியாகாது, நீரானது. ஹண்ட்ரட் டிகிரினா நீர் ஆவியாகிடுது அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா ஒன் டிகிரி தான் இம்பார்ட்டன்ட். அப்போ நம்ம வந்து எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து அந்த வேலையை செய்யும்போது சின்ன அளவுக்கு தான் உங்களால் நகர்த்த முடியும்னா கூட ஒரு நேரம் கழித்து பார்க்கும்போது அது பெரிய எஃபெக்ட் ஆகிடும். இப்போ நீங்கள் ஒரு வாக்கிங் போகிறீங்க வெயிட் லாஸ்க்காக அப்படின்னு சொன்னால் ஒரே நாளில் நீங்கள் பத்து கிலோ கம்மியாக முடியாது, கம்மி பண்ண முடியாது. ஆனால் ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பதினஞ்சு கிலோ நிச்சயமாக குறைஞ்சிருப்பீங்க நீங்கள் அதிக வெயிட்டோடு இருந்தீங்கன்னா. அப்போ நான் இல்லை நான் உட்காந்து தியானத்தில் வெயிட்டை கம்மி பண்ணுறதுலாம் முடியாது, நான் வந்து நான் எந்த வேலையும் செய்யாமல் நான் வெயிட்டை கம்மி பண்ணுறேன், நான் வந்து பிரபஞ்ச பிரபஞ்சம் நான் நினைக்கிறத பண்ணி கொடுக்கலாம் நடக்காது. நீங்கள் செயல்படுத்தணும், செயலாக்கணும். அது வந்து ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நடக்காது, ஆனால் ஆறு மாதம் நடக்கும், இல்லை மூணு மாதம் நடக்கும். அப்போ அந்த எஃபர்ட் போடணுன்றது தான் அந்த இடத்துல விஷயம். நீங்கள் தயவுசெய்து எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருங்க, அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எப்போதுமே அந்த ஒன் டிகிரி எஃபெக்ட்ன்றது எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க. ஆறாவது, லட்சியத்தை நீங்கள் நீங்கள் நிர்ணயம் செய்யுங்கள். அது நிர்ணயம் செய்த பிறகு மனிதத்தன்மை இல்லாத அரக்கனாக மாறுங்கள். நீங்கள் இதுதான் எனக்கு கோல், இதுதான் என் எய்ம் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதை அந்த அதை அடைவதற்கு மனிதத்தன்மை இல்லாத ஒரு அரக்கனாக மாறிடணும். அந்த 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 லட்சியத்தை அடைய உங்களுக்கு நீங்களே எந்த ஈவு இறக்கமும் காட்டாமல் அரக்கனாக மாறுகின்ற பட்சத்தில் உங்களால் அந்த இலக்கை அடைய முடியும். அதாவது எதுவுமே கண்ணில் படக்கூடாது. இந்த நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம லாடம் கட்டின குதிரை மாதிரி இலக்கை நோக்கி ஓடணும் அப்படின்னும் போது அப்போ ஒரு அசுரத்தனமான ஒரு ஓட்டம் இருந்தால்தான் அந்த குதிரை ஜெயிக்க முடியும். அதே போல் நீங்கள் ஒரு அசுரத்தன்மை வாய்ந்தவனாக மாறினால்தான் அந்த இலக்கை அடைய முடியும்னா, தண்ணி அடிக்கிறோம், தம் அடிக்கிறோம், நான் கடலை போடுறேன், நான் வந்து ஊர் சுற்றுறேன், நான் வந்து டிவி பார்க்குறேன், இதெல்லாம் கூடாது. உங்களுடைய உங்களோட ஃபோக்கஸ் எங்கேயும் மிஸ் ஆகக்கூடாது. அப்போது நீங்கள் அந்த லட்சியத்தை அடையணும்னா அரக்கனாக மாறுங்கள். இந்த நீங்கள் அரக்கனாக மாறினீங்கன்னா பிரபஞ்ச அலைவரிசையோட சேர்ந்துருவீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பிரபஞ்ச ஈர்ப்பு விதிகளில் பிரபஞ்ச அலைவரிசை எட்டக்கூடிய விதிகளில் இது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். அண்டு ஏழாவது, வெற்றி பெறும் வரைக்கும் உங்களை வெளி உலகத்தில் யாரும் பார்க்கக்கூடாது. எங்கே உங்களை காணும்னு எல்லாரையுமே ஏங்க வைக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களை எங்கே எங்கேயுமே காணும் என்று மற்றவர்கள் ஏங்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் அதுதான் பண்ணியிருக்கேன். அது இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறேன். நீங்களும் பண்ணீங்க. வெற்றி பெறும் வரை உங்களை காணும்னு ஒரு ஒருத்தரும் ஏங்கணும். அந்த அந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. அதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அலைவரிசை எண் வந்து மாற்றப்படும். மாற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினைத்த விஷயத்தை சாதிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் லைம் லைட்டில் இருப்பீங்க. எட்டாவது, பணம் ரொம்ப முக்கியம் அல்ல, அது சாதாரண ஒரு துண்டு பேப்பர், அதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் கூடலாம் பழகவே பழகாத பழகாதீங்க. அவன் வந்து ஒரு உங்களுக்கு வந்து உலகத்துடைய மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது எதிரி அப்படின்னா அவனை வச்சுக்கலாம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் money is not everything நான் ஒத்துக்கிறேன். ஆனால் but everything needs money அப்படின்றத புரிஞ்சுங்க. பணம் எல்லாமே கிடையாது, ஆனால் எல்லாத்துக்கும் பணம் தேவைன்றது எவன் புரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு பணத்தோடைய இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுதான் மணி மைண்ட் செட். எப்போ பார்த்தாலும் மணி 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 கே காசு துட்டு அப்படின்ற ஒரு அந்த மைண்ட் செட்டில் நம்ம எப்பொழுதுமே இருக்கணும் எல்லா விஷயத்தையும். அதற்காக வந்து அன்எத்திக்கலாக பணம் சம்பாதிக்கிறது தவறு. ஸோ எத்திக்கலாக நான் சொல்கிறது. ஸோ நீங்கள் அந்த மணி மைண்ட் செட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன இப்போ முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அது அது ஒரு பேப்பர், பீஸ் ஆஃப் பேப்பர் தானே பணம் அப்படின்னு எவனா சொன்னான்னா அந்த பீஸ் ஆஃப் துண்டு, பீஸ் ஆஃப் பேப்பர், அந்த துண்டு காகிதம் அதான் அர்த்தம். அது நீங்கள் எப்போயுமே குப்பைத்தொட்டில் பார்த்துருக்க முடியாது. அது காகிதம் தானே, எவனா குப்பைத்தொட்டில் போட்டு போவானா? இன்னும் நீங்கள் வாய்ப்பே கிடையாது. அது ஒரு ஒரு ஐநூறுரூபா நோட்டு நம்ம யூரின் போகிற நம்ம டாய்லெட்டுக்குள்ளே ஊந்தா கூட நம்ம குச்சி வச்சோ கா அதை வந்து கை வச்சு எடுத்து அதை பத்திரமா காய வச்சு எவன்கிட்டயாவது மாற்றியாவது விட்டுரும். ஐயோ டாய்லெட்டில் விழுந்துடுச்சு, ஐயோ செப்டி டேங்க் உள்ளே போயிடுச்சு, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா துட்டு மணி. அப்போது இந்த மைண்ட் செட்டுக்கு வரணும்னா அதற்கு மிக முக்கியமான பிரபஞ்ச மொழி என்னென்னா மூன்று வார்த்தைகள். இது எப்போதுமே திரும்ப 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 நீங்கள் சொல்லணும். I accept, I I deserve, I allow. ஏற்றுக்கொள், டிசர்வ்னா தகுதி, மூன்றாவது வந்து அலோவ்னா அனுமதி. I accept, I des deserve, I allow அப்படின்ற வா வாசகங்களை தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி வாருங்கள். ஒரு நாளைக்கு ஐம்பது வாட்டியோ நூறு வாட்டியோ I accept it, I allow it, I deserve it, I deserve for it, I deserve, I allow, I accept. இந்த மூன்று விஷயங்கள் சொல்லும்போதே உங்களோட மனசு இல்லை லகுவாகிடும். அப்போது இந்த மணி மைண்ட் செட்டுக்கும் இந்த பிரபஞ்ச லாங்குவேஜுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இந்த மூன்று வாசகங்களுக்கும் மணிக்கும் சம்மந்தம் உண்டு. எப்போதுமே நம்ம வந்து இந்த அக்செப்டபிலிட்டி இருந்ததுன்னா நம்மளால் அந்த அந்த நம்ம நினைக்கிற அந்த பிரபஞ்ச அலைவரிசை நோக்கி ஈஸியாக நகர்ந்துடலாம். அந்த நிறைவாக மூன்று டெய்லி வந்து மூன்று விஷயங்கள் நம்ம வெற்றி பெறணும். ஒன்று, உடல் ரீதியான வெற்றி. வாக்கிங் போகலாம், ஜிம்முக்கு போகலாம், ஸ்விம்மிங் போகலாம், ஹார்ஸ் ரைடிங் போகலாம், ஏதோ ஒரு half an hour one hour. ஏன்னா இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன். நான் வாக்கிங் போகாமல் இதை சொல்ல முடியாது இல்லையா, ரொம்ப நாளாக குறிப்பாக எடுத்து வைத்திருந்தது. அப்போது உடல் ரீதியாக நீங்கள் வெற்றி பெறணும். ரெண்டாவது மன ரீதியான வெற்றி. என்ன மன ரீதியான வெற்றி? புக்கு படிக்கலாம், அப்புறம் வந்து ஏதாவது எழுதலாம், மியூசிக் கற்றுக்கலாம், அப்புறம் வந்து ஏதோ ஒரு விஷயம் அந்த மன ரீதியாக தினமும் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அண்டு நிறைவாக வந்து ஆன்மீக ரீதியாக பிரார்த்தனை. பிரார்த்தனை இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை அந்த ஒரு டேவும் ஸ்டார்ட் பண்ண வேணாம், டேவும் முடிக்க வேணாம். இந்த ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு மூன்று வெற்றிகள் என்பது இந்த ஆன்மீக ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக இலக்கு வைத்து அதை நம்ம வெற்றி பெற வெற்றி பெற ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம வந்து பிரபஞ்ச அலைவரிசையோட நம்ம மெர்ஜ் ஆகிட்டோம்னு அர்த்தம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் மெர்ஜ் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் அது அது பிரபஞ்சத்துக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நீ என்ன நினைக்கிற அதை கொடுத்துட்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தால் இப்போ உனக்கு எனக்கு தண்ணி வேணால் தண்ணி கொடுக்கும். எனக்கு வந்து அது தண்ணி நல்லதாக கெட்டதாக உன்னுடைய அறிவுக்கு உட்படுது. பிரபஞ்சத்துக்கு அது தேவையில்லாத விஷயம். நீ என்ன நினச்சாலும் அது கிடைக்கும். ஆனால் நான் என்னோடய ரிக்வஸ்ட், நல்லதை நினைப்போம், நல்லதே வந்து கிடைக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். அனைவரும் சுபிக்ஷமாக ஆனந்தத்துடன், ஆரோக்கியத்துடன், செல்வ செழிப்புடன், பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய ஆக சிறந்த வாழ்க்கையை எப்போதும் வாழ்ந்து மகிழ்ந்து நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.